ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரூர் ரீச் ஆகிட்டோங்க. கரூரில் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்தி கிராமம் தாங்க வந்திருக்கோம். இப்போ கஸ்டமர் எங்கே போயிருக்காங்க, வண்டியில் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக்கரிக்கு தாங்க கஸ்டமர் போயிருக்காங்க. ஏன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுனால ஸ்வீட் வாங்குறது வாங்குறேன்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போயிருக்காங்க கஸ்டமரு. அவ்வளோதான். இந்த பின்னாடி இருக்குங்க இந்த டெல்லி பேக்கரின்னு சொல்லிட்டு இந்த கார்னர்லேயே ஒன்று இருக்குங்க, டெல்லி ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தாங்க இப்போ நின்றுருக்கோம். இந்த சந்துக்குள்ளார தாங்க இப்போ நம்ம வந்து போகணும். வாங்க கஸ்டமரை வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் ஆச்சுங்க. கஸ்டமர் சொன்ன மாதிரியே வந்து இப்போ கரூர் கூப்பிட்டு போய்ட்டு கூப்பிட்டு வந்து ட்ராப் பண்ணியாச்சுங்க திருப்பி. நம்ம அவ்வளோதாங்க. டுவர்ட்ஸ் வந்து இப்போ வந்து நாமக்கல் தாங்க வரப்போகிறோம். இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஏதோ ஒரு விலாக் எடுக்க முடியலைங்க. கஸ்டமரு நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டே வந்தாங்க. அதனால் வந்து நம்ம மொபைல் எடுக்க முடியலைங்க. அதனால் சரின்ட்டு சொல்லிட்டு நானும் எடுக்கலைங்க. திருப்பி வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கும் இதே மாதிரி வந்து உங்களுக்கும் உங்கள் ட்ரிப் வந்து ஜேர்னி வந்து சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்தியன் டாக்ஸி கால் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னி பண்ணுவோம். அவ்வளோதாங்க. சேந்தமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துடுச்சு. நாமக்கல்லில் மழை வருதா இல்லையாங்கிறது க தெரியல, பார்ப்போங்க. மழை வருதா இல்லையாங்கிறது பார்ப்போம். Thank you friends. இந்த இந்த வீடியோ வந்து இதோட கரூர் Sendamangalam Gandhipuram to Karur trip up and down trip வந்து ஃபைனலாக வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. திருப்பி வேறு ஒரு ட்ரிப் மூலிமா வந்து உங்களை வந்து மீண்டும் வருகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்போதாங்க சேந்தமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூறல் போட்டுட்ருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம நாமக்கல் புறப்பட்டோம். கரெக்டாக நாமக்கல் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்குங்க. நம்ம அவ்வளோதாங்க வந்துடுவாங்க, நாமக்கல் வந்துடுவோம். இப்போ நாமக்கல் வந்துட்டு ஏதோ புக்கிங் இருக்கான்னு இப்போயே நம்ம ஃபோன் போட்டு முன்னாடியே சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த திருவள்ளுவர் காலனி அந்த மாதிரி ஏதாச்சும் செல்லப்பா காலனி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு புக்கிங் கொடுப்பாங்க. நம்ம எப்படிங்கிறத நம்ம இப்போ கூப்பிட்டு நம்ம சொல்லிடுவோங்க. Thank you friends.
Hi friends, welcome to Vicky vlog. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டியூட்டிக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு காலையில் வந்து கரூர் போயிட்டு வந்தோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சேந்தமங்கலத்துலேருந்து கரூர் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி- அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகரில் பிக்கப்புங்க. பிக்கப் வந்து அண்ணா நகரில், ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா எங்கே சொல்லியிருக்காங்கன்னா ராயர்பாளையத்துலேருந்து உள்ளார சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு இங்கேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளார வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டு அஹ் இன்னொரு லோக்கல் டியூட்டி ஒன்று ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுத்த டியூட்டிக்கு போயிட்டுருக்கோம். இப்போ தாங்க நம்ம வந்து பார்க் ரோட்டில் பார்க்கு தாண்டி போயிட்டுருக்கோங்க. இப்போ வந்து பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகரில் தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகர் தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், வாங்க போகலாம். லைட்டாக வர மா மழை வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூறிட்டு இருக்கு மழை. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம திருச்சி ரோடு ஏறிட்டோங்க. அப்படியே துறையூர் ரோட்டில் லெஃப்ட் அப்படியே திரும்பிடுவோம் அண்ணா நகரில் பிக்கப் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி சண்டேனால ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக தாங்க இருக்குது. அதனால் கஸ்டமர் லொக்கேஷன் நம்ம ஒரு டூ மினிட்ஸில் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயிடலாங்க. இதுவும் வந்துமே பார்த்திங்கன்னா வந்து அட்வான்ஸ் புக்கிங் தாங்க. உங்களுக்கும் இது மாதிரி வந்து வண்டி தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு போகிற டேட் வந்து கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி செவன் தாங்க ஆகுது. நம்ம இங்கேருந்து இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரை கஸ்டமர் இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆயிடலாங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. துறை ரோடு பிரிட்ஜு மேலே ஏறியாச்சுங்க. இறங்குனோம்னா கொசவம்பட்டிங்க. கொசவம்பட்டி தாண்டினோம்னா பட்டரமேடு, கங்கா நகர், அப்படியே அண்ணா நகர் வந்துருங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம இன்னொரு டூ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்து நம்ம ஃபைனலாக வந்து ரீச் பண்ணிடலாங்க.